ஐந்து கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு நடிகர் வடிவேலு தாக்கல் செய்த வழக்கில் நடிகர் சிங்கமுத்து பதிலளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. யூடியூப் சேனல்களில் அவதூறு பேசியதாக கூறி ஐந்து கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு வடிவேலு சென்னை ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். பல்வேறு யூடியூப் சேனல்களுக்கு நடிகர் சிங்கமுத்து தந்த பேட்டியில் பல பொய்களை கூறி தரக்குறைவாக பேசியுள்ளார் என மனுவில் குறிப்பிட்டிருந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி டீகாராமன் மனுவுக்கு இரண்டு வாரத்திற்குள் பதிலளிக்க நடிகர் சிங்கமுத்துவுக்கு உத்தரவிட்டுள்ளார். கலைஞரின் கனவு இல்ல திட்ட பயனாளிகளிடம் பணம் வசூலிப்பவர்கள் பிச்சை எடுக்கலாம், பயனாளிகள் எந்த கொம்பனுக்கும் ஒரு பைசாவும் தராதீர்கள் என்று அமைச்சர் துரைமுருகன் ஆவேசமாக கூறியுள்ளார். அமைச்சர் கே என் நேரு ஆகியோர் குறித்து அவதூறாக பேசிய அதிமுக நிர்வாகியை போலீசார் கைது செய்துள்ளனர். திருச்சி மாநகராட்சியை கண்டித்து மரக்கடை எம்ஜிஆர் திடலில் அதிமுக சார்பில் நேற்று மாலை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது காந்தி மார்க்கெட் அதிமுக பகுதி செயலாளர் சுரேஷ் குப்தா, திமுக எம்பி கனிமொழி மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு ஆகியோர் குறித்து அவதூறாக அநாகரிகமான வார்த்தைகளால் விமர்சித்து பேசியுள்ளார். இது குறித்து காந்தி மார்க்கெட் போலீசார் ஆபாசமாக பேசுதல், பொது அமைதியை சீர்குலைத்தல் மற்றும் பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சுரேஷ் குப்தாவை கைது செய்துள்ளனர். டெல்லியில் இருந்து ஜார்க்கண்ட் திரும்பிய சம்பை சோரன் பாஜக தலைவர்களை சந்திக்கவில்லை என்று விளக்கம் அளித்துள்ளார். டெல்லியில் தனிப்பட்ட காரணங்களுக்காக மூன்று நாட்கள் தங்கியிருந்ததாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவில் இருந்து மூத்த தலைவர் சம்பை சோரன் விலக உள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில் திடீரென அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டதால் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. மத்திய பிரதேச அமைச்சர்கள் மாதத்தில் ஒரு நாள் பொறுப்பு மாவட்டங்களில் தங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மோகன் யாதவ் உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி மாநில அமைச்சர்களுக்கு பொறுப்பு மாவட்டங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த உத்தரவை முதலமைச்சர் பிறப்பித்துள்ளார். மாநில அமைச்சரவையில் உள்ள பெரும்பாலான அமைச்சர்களுக்கு இரண்டு மாவட்டங்கள் பொறுப்பு மாவட்டங்களாக வழங்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் பல்வேறு சமூகத்தினருக்கு இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான அந்தஸ்து வழங்கப்பட்டதை ரத்து செய்து கொல்கத்தா உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை கோரிய மனுவை விரைந்து விசாரிக்க மேற்கு வங்க அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் முறையிடப்பட்டுள்ளது.
காங்கிரஸ் கட்சியின் வருமான வரி நிலுவையை வசூலிப்பது தொடர்பாக வருமான வரித்துறை நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதிக்க கோரிய விவகாரத்தில் டெல்லி உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு குறித்து உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. குரங்கு அம்மை நோய்க்கு தடுப்பூசி உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக சீரம் இன்ஸ்டிடியூட் நிறுவனம் அறிவித்துள்ளது. தீர்ப்பில் நீதிபதிகளின் தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வழக்குகளில் நீதிபதிகள் போதிக்கக்கூடாது என்றும் நீதிமன்ற தீர்ப்பில் நீதிபதிகளின் தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வழக்குகளில் நீதிபதிகள் போதிக்கக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மலேசியாவின் மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கங்கள் ஐந்து புள்ளி ஒன்று புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. அப்போது அங்குள்ள பல கட்டடங்கள் குலுங்கின. இதனால் அதிர்வினை உணர்ந்த பொதுமக்கள் தங்களது வீடுகளில் இருந்து வெளியேறி வீதியில் தஞ்சம் புகுந்தனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் டொனால்டு ட்ரம்புக்கு எலான் மஸ்க் ஆதரவு தெரிவித்துள்ளார். நான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் எலான் மஸ்கிற்கு மந்திரி பதவி தரப்படும் என்று ட்ரம்பும் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் பிறந்த ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த உலகின் முதிய பெண்ணாக கருதப்பட்ட மரியா பிரான்யாஸ் தனது நூற்று பதினேழாவது வயதில் உயிரிழந்துள்ளார். காசாவில் மேலும் ஆறு பணைய கைதிகளின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. வங்கதேசத்தில் பதவியில் இருந்து அகற்றப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா ஆட்சியின் போது முடக்கப்பட்டிருந்த எதிர்க்கட்சித் தலைவர் கலீதா ஜியாவின் வங்கிக் கணக்குகள் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டுள்ளன. இளைஞர் புரட்சியை முறியடிக்க சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் விசாரணையை எதிர்கொள்ளும் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என இந்தியாவிடம் அந்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான வங்கதேச தேசிய கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. சென்னை காசிமேட்டில் ஃபைபர் படகுகள் நிறுத்தி வைக்கப்படும் இடத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. விசைப்படகுகளுக்கு வெல்டிங் வேலைகளை செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட படகின் பாகத்தில் பற்றிய தீ அருகில் இருந்த ரிக்ஷாவிற்கும் பரவியதால் வலைகள் அகற்றப்பட்டது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து தீயை அணைத்ததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலியில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் சுட்டுக் கொல்லப்பட்ட தலித் இளைஞரின் குடும்பத்தினரை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் ரேபரேலி தொகுதி எம்பியுமான ராகுல் காந்தி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேற்கு வங்க ஆளுநர் சி வி ஆனந்த் போஸ் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்தார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மாநிலத்தில் அரசு இளநிலை மருத்துவர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடர்ந்து பனிரெண்டாவது நாளாக நீடித்து வருகிறது. இதனால் மாநிலத்தில் புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேற்கு வங்க ஆளுநர் சி வி ஆனந்த் போஸ் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்தது முக்கியத்துவம் பெற்றுள்ளது.